நான் இளநீ கடை ஒரு 8 வருஷமாக வச்சுன்னு இருக்கேன். ஆனால் அப்போல்லாம் வந்து இளநீ வந்து ரேட்டு கம்மியாக இருந்தது. அப்போ ஜனங்க நிறையா போய் சாப்பிட்டுன்னு வந்துன்னு இருந்தாங்க. இப்போ அந்த அளவுக்கு ஜனங்க வர்றதில்லை. ஆனால் இருந்தாலும் அப்போ கூட அதனுடைய அருமை தெரிஞ்சு, இளநியுடைய மகத்துவம் தெரிஞ்சு இப்போ வந்து எல்லாருமே சாப்பிட்றாங்க. அதுக்கு முன்னாடிலாம் ஜூஸ் நிறைய குடிச்சின்னு இருந்தாங்க. இப்போ அந்த அளவுக்கு யாரும் குடிக்கிறதில்ல, ஜூஸ் பக்கம் போகிறதில்ல அவ்வளோவா. இருந்தாலும் இளநீ நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க எல்லோரும். ஆனால் முன்ன வந்து ரேட்டு வந்து எங்களுக்கு 25 ரூபா, 27 ரூபா அப்படி இருந்தது. இப்போ வந்து அங்கேயே பொள்ளாச்சிலேயே இப்போ அந்த அளவுக்கு இல்லை, ரேட்டு ஹெவியாக இருக்குது. தேங்காய் விலை ஏறுறதுனால இப்போ இளநீ விலை ரேட்டு ஹெவி. எங்களுக்கே 61 ரூபா, 62 ரூபா வந்துடுது அங்கேயே. அங்கேருந்து இங்கே டிரான்ஸ்போர்ட்டு சார்ஜ் 22,000. அதெல்லாம் கணக்கு பண்ணி நாங்கள் 80 ரூபா, 70 ரூபா, இல்லாட்டி 90 ரூபா. போன வாரம்லாம் 100 ரூபா கூட விற்றுருக்குறோம். இந்த வாட்டி குறைஞ்சிருக்குது, இப்போ ஒரு 2 ரூபா குறைச்சிருக்கிறாங்க. அதனால் இப்போ நாங்கள் 80 ரூபா ஓட்டுறோம். இன்னும் மழை டைம் ஆரம்பிச்சதுன்னா இன்னும் குறையும். குறைஞ்சதுன்னா ஒரு 30, 40, 50, 60 அந்த ரேஞ்சு வைப்போம்.
இப்போ ஜனங்க நிறைய வாங்கி குடிக்கிறாங்களா?
குடிக்கிறாங்க சார்.
இந்த கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிச்சிட்டு இருந்தாங்களா? அதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்?
இப்போ அந்த அளவுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் பக்கம் அவ்வளோவா போகிறது இல்லைங்க சார். ஏதோ போகிறாங்க, சில பேர் சாப்பிட்றாங்க, சில பேர் விரும்பி முக்கால்வாசி பேர் நிறைய பேர் வந்து சாப்பிட்றாங்க இளநீ. ஏன்னா அதனுடைய அருமை தெரிஞ்சிருக்கு. இப்போ அந்த கூல்ட்ரிங்க்ஸை விட இப்போ இளநியை பற்றி அருமை தெரிஞ்சதுனால நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. ரேட்டு பற்றி எந்த இதுவும் அந்த அளவுக்கு யாரோ ஒருத்தர் தான் போகிறாங்க. ரேட்டு அதிகமாக இருந்தாலும் வந்து சாப்பிட்றாங்க எல்லோரும்.